ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
जय जनार्दना कृष्ण राधिकापते जन विमोचना कृष्ण।
ஹாய் ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சாமி, சாப்பிட்டாச்சா? ஹாய் சாமி, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. ஃபோட்டோலாம் மாற்றிட்டு இருக்கிறீங்க, ஃபோட்டோலாம் மாற்றிட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஃபர்ஸ்ட் லைக், நன்றி நன்றி. ம் சாப்பிட்டேன். ஓகே ஓகே. எப்படி இருக்காங்க வீட்டில் எல்லாம்? நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்கிறீங்க நீங்கள்? நலம். என்ன தலையில் கட்டி குளிரா? ஆமாம் ஆமாப்பா, அங்கே குளிர் ஜாஸ்தி. எப்போ பார் பகல்லையும் குளிர், நைட்லேயும் குளிர், குளிரோ குளிர். இப்போவும் மாத்திரை சாப்பிட்டீர்களா? சாப்பிட்டு தான் நான் இருக்கேன், சாப்பிட்டு தான் இருக்கேன். கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, அது வேற ஒரு பக்கம் வலி தாங்க முடியல. அது வேற ரொம்ப வலிக்குது. அது எலும்புலேயே வேற இருக்கா, ரொம்ப வலி.
என்ன ஆச்சு? கால் கொஞ்சம் புண்ணுனா. ஏன் தான் உங்களுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? அதுவா, என்ன சொல்கிறது, அது சிலருக்கு தான் நடக்கும். அது மாதிரி நம்மளுக்கு தான் நடக்கும், வேறு யாருக்கும் நடக்காது. என்ன செய்ய? நீங்கள் சிரிக்கும்போது எனக்கு அழுகை வருது. என்னண்ணா பண்ணுறது, நடிச்சு தானே ஆகணும். சொல்லுங்கள், எவ்வளோ வலி இருந்தாலும் நடிச்சு தானே ஆகணும் சிரிக்கிற மாதிரி. அதுக்குன்னு உக்காந்து அழுக முடியாதுல்ல. உங்கள் கவலையெல்லாம் மறந்து நடிக்கும் போது. சரி சரி அண்ணா. சரி சாமி தம்பி எப்படி இருக்கீங்க? இருக்கான், நல்லா இருக்கான், நல்லா இருக்கான், நல்லா இருக்காண்ணா.
டேய், ஃபோன் பண்ண ஏன்டா எடுக்கல? நீ உத வாங்க போகிற மவனே. ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கிறிய நீ? ஏன்டா டென்ஷன் பண்ணுறேன்னா? முரளி பயமாக இருக்குதுடா. உன்னை அஞ்சு நாள் தான்டா இருக்குது. எனக்கு ஒரு ஒரு பொம்மைக்கு அர்த்தமே புரியல. போடா டேய். நோ, நீ ஜாலியாக இருக்கிறப்பா. அக்கா ஃபீலிங் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேன்ற. சாரி சாமி. சரி சாமி, எல்லாம் லைவ் போட் போட்டாங்க, எல்லாருக்கும் பண்ணணும். சரி சரிங்க அண்ணா, பாய். அது என்னதுடா அது? என்ன பொம்மை அது? ராக்கெட்டு. அம்மா இன்னொரு பொம்மை புரியலையே எனக்கு.
என்ன ஆச்சு அக்கா? டேய் டென்ஷன் பண்ணாத மூர்த்தி. நீ ஃபோன் பண்ணுறேன்னு சொன்ன, பண்ணியா? மறுபடியும் கேட்டுன்னு பண்ணுறேன்க்கா அப்படின்னு தானே சொன்ன, பண்ணியா? உனக்கு அக்கா ஃபீலிங்கே புரியாதா? அக்காவுக்கு எவ்வளோ டென்ஷனாக இருக்குது. ஏண்டா ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற? இன்னும் அஞ்சு நாள் தான்டா இருக்குது. ஜாஸ்தி இருந்தால் கூட பரவாயில்ல, என்னை புலம்ப வைக்காதடா. கால் சரி லைவ் முடிச்சுட்டு பண்ணுறேன். என்னால் வேலை கூட செய்ய முடியலடா, கால் ரொம்ப வலிக்குது. பாயா? சரிப்பா, பாய். கோமலா நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லையா? சாப்பிட்டீங்களா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் நல்லா இருக்குது. இங்கே குளிர் குளிர் அதிகம் இங்கே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாமே நல்லா இருக்காங்க. என்ன சாப்பிடலாம்? என்ன சாப்பிடலாம்னா புரியலையே. என்னடா சிரிக்கிற? பின்னாடி பாருங்க, காஞ்சனா நாலு. சரி இருக்கட்டும் விடு, இருக்கட்டும்டா. நானே ஒரு காஞ்சனாதான். ஸ்லாப்லையா? சரி இருக்கட்டும். அது என்னை பார்த்தே பயந்து ஓடிடும். அது என்னை பார்த்தே பயந்து ஓடிடும்டா.
என்ன ஆச்சு? கால் வலிடா, மிஷின் தைக்கவே முடியல. தைச்சாவே கால் ரொம்ப வலிக்குது. என்ன செய்யறதுனே தெரில. அந்த புண்ணு ரொம்ப வலிக்குது கால். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே டியூட்டியில் இருக்கீங்களா இல்லை ஊரில் இருக்கிறீங்களாண்ணா? குட் நைட் அக்கா. குட் நைட்டா. டே காலையில் ஃபோன் பண்ணுடா. ஃபோன் பண்ணி கேட்டுன்னு ஃபோன் பண்ணுடா. சரிடா. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு லைவு. அதோட முடிஞ்சால் ஒன்பது மணிக்கு ஒன்பதரை மணிக்கு லைவ் போகிறேன் நைட்டு. வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட்.